நம்ம இன்னைக்கு சுதந்திரமாக தனிநபர் சுதந்திரத்தோட சுயமரியாதோட நம்ம வாழறதுக்கான காரணம் நம்ம அரசியலமைப்பு சட்டம். நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம நாட்டுக்கு கொடுத்துட்டு போனார். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதசார்பின்மை கொள்கை, கூட்டாட்சி தத்துவம், ஒவ்வொரு இனத்துக்கான சமூக பாதுகாப்புக்கான அரசியலமைப்பு சட்டம். ஆனால் கடந்த 10 வருஷமாக நாங்கள் பாராளுமன்றத்தில் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கோம் என்ற பேரில் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றம் பண்ணிட்டு ஏற்பாடு போயிட்டு இருந்தது. அதனால்தான் நம்ம எதிராக நின்ன பாஜக கூட்டணி 400 400 சொன்னதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, 400 மேலே அவங்க வந்துட்டாங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான். சரி, அப்படி மாற்றி அமைச்சா நமக்கு என்ன பாதிப்பு, பாமர மக்களுக்கு என்ன பாதிப்பு நீங்க யோசிக்கலாம். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கோம். அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றம் பண்ணா 40 பாராளுமன்ற பதிலாக ஜனத்தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறதுக்கு வழி பண்ணாங்க. அது மட்டுமா, நம்ம ஆங்கில மொழியும் தமிழ் மொழியும் அறிஞர் அண்ணாவன் இருமொழி கொள்கை வச்சிருக்கோம். ஆனால் அசுர பலத்தோட வந்து இந்தி மொழியை திணிக்கிறதுக்கு முற்படுவாங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு மத சார்பின்மை இயல்பு. நம்ம ரம்ஜான் ஒன்றா கொண்டாடுவோம், கிறிஸ்மஸ் ஒன்றா கொண்டாடுவோம், பொங்கல் ஒன்றா கொண்டாடுவோம். இங்கே நம்ம பகுதியிலிருந்து சொன்னேன், நம்ம தமிழ்நாடு சகோதரத்துவம், எல்லாரும் மாமா மச்சான் உறவு, யாருமே மதத்து கொண்டோ ஜாதி கொண்டோ இங்கே சென்னையில் யாரும் வேறுபடுத்தி பார்க்க மாட்டோம். ஆனால் தொடர்ச்சியாக இஸ்லாமியர் மீது, சிறுபான்மையர் மீது வெறுப்புணர்ச்சி மட்டுமே கட்டி அதில் வாக்கு வங்கியை மாற்றத்துக்கு பாஜக முழு வேலையில் இறங்கினாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கிறது விதமாக தான் நம் தமிழ்நாட்டு முதல்வர், திமுக தலைவர், இந்தியாவில் இருக்க அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒன்று சேர்த்தார். எல்லாரும் ஒவ்வொரு முனையிலும் இருந்தாங்க. Congress, Samajwadi party, Aam Aadmi party, West பெங்கால்ல மம்தா பானர்ஜி, கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்கள் எல்லாரையும் ஒன்றா சேர்த்தார். எல்லாரும் ஒன்றா சேர்த்து எதிர்வினை ஆற்றினார். பாஜகவை பவர்லேருந்து அகற்றலான்னு பண்ணார். ஆனால் அவங்களோட சதி வேலை, என்ன? நம்ம தமிழ்நாட்டில் அவங்க பருப்பு வேகலை, வட இந்தியாவில் ஒரிசா மாநிலத்தில் முழுக்க முழுக்க வெறுப்புணர்ச்சி அரசியலே மத்தி பேசினாங்க.
என்ன சொன்னாங்க? இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு வந்து நம்ம நாடை வித்துட்டு இருக்கோம், சிறுபான்மை மக்கள் ஜனத்தொகையில வந்து பெருத்துட்டு இருக்காங்க, நம்ம வந்து மைனாரிட்டி ஆகி போயிடும் அப்படின்னு பொய்யான தரவுகள் கொடுத்தாங்க. ஒரிசா மாநிலத்துக்கு போய் இங்க தமிழ் தமிழ்னு சொல்வார்ல Modi அவர்கள், திருக்குறள் பத்திலாம் பேசுறாருல, ஒரிசா மாநிலத்தை போய் உங்களோட கோயில் சாவியெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி மக்கள் மத்தியில் தவறான பொய்யான வெறுப்பு அரசியலை திணிச்சிருக்காங்க. இப்போ மணிப்பூர்ல இருக்குதுல அது மாதிரி எங்கெங்கெல்லாம் அவங்க ஆட்சி ஏற்பட்டா அங்கே மக்கள் கிட்ட பிரிவு வானோ மெகா வெகுஜன மக்கள் கிட்ட போய் இல்லாத பொல்லாத சொல்லி விஷத்தை ஏற்றி மக்களை பிரித்து ஆடுற சூழ்ச்சி அவங்களோட சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சிக்கு தடை போட்டது இந்த தேர்தல். நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் களம் அமைத்தார். அவரை முழுமையா நீங்க நம்புனீங்க. 40க்கு 0 கொடுத்து அவங்கள வந்து மெஜாரிட்டி 400 சீட் வர விடாம தடுத்து, அவங்க 270 சீட் வர விடாம தடுத்து, பிற கூட்டணி கட்சிகளோட தான் ஆட்சி அமைக்க முடியும் நிலைக்கு தள்ளனால அவங்களால இப்ப அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்த முடியாது. அப்ப தமிழ்நாட்டு மக்களை இங்க இருக்கிற ஒவ்வொரு நபரும் நீங்க வாக்களிக்கும் போது நீங்க இந்திய ஜனநாயகத்தை காப்பாத்திருக்கீங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாத்திருக்கீங்க, நம்மளோட மொழியை நீங்க காப்பாத்திருக்கீங்க, நம்மளோட சகோதரத்துவத்தை காப்பாத்திருக்கீங்க, நம்மளோட மத சார்பின்மை கொள்கையை காப்பாத்திருக்கீங்க, முக்கியமாக நம்மளோட சமூக அமைதியை நீங்க தான் காப்பாத்திருக்கீங்க. அதனால்தான் இன்னைக்கு நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் நமக்கு பல தமிழ்நாட்டை வந்து ஐரோப்பிய நாடுகள் சமமாக பொருளாதாரத்தில், சமூக பொருளாதாரத்தில், தொழில்நுட்பத்தில், கல்வி வளாகத்தில் கட்டியமைத்த ஒரு நவீன சிற்பிக்கு நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றார், தமிழ்நாட்டின் 40-0 வெற்றியை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நம்ம வந்து காணிக்கையா செலுத்துறோம்னு சொல்றாரு. அந்த காணிக்கைக்கான நன்றி தெரிவிப்பு விழால இன்னைக்கு நம் செல்ல பிள்ளை, நம் விளையாட்டுத்துறை அமைச்சர், நம் இளைஞரணி செயலாளரோட இளம் படையினர் இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்தை நடத்துறாங்க. இளைஞரணி செயலாளர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இளைஞர் படை வீரியமா செயல்படணும்னு எடுத்துக்காட்டு நம்மளோட சென்னை மேற்கு மாவட்ட இளைஞரணி. ஏன்னா இது அவரோட இடம். அவர் ஆயிரம் விளக்கா இருக்கட்டும், அண்ணா நகரா இருக்கட்டும், சேப்பாக் ட்ரிப்ளிகனா இருக்கட்டும், இந்த சென்னை மேற்கு மாவட்டம் என்பது நம்மளோட அமைச்சரோட இடம், நம்ம அமைச்சரோட களம். அந்த களத்துல ஒரு இளைஞர் படையை வந்து என்ன சொல்றாரு, மக்கள் நலத்திட்டங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், மக்கள் பணிகளா இருக்கட்டும், கட்சிக்கு மட்டுமில்ல கட்சிக்கு அப்பாற்பட்டவருக்கு உதவி செய்து நீங்க வந்து கட்சியை தட்டி எழுப்புங்க சொல்லி இன்னைக்கு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை வந்து சிறப்பா இன்னைக்கு வந்து செஞ்சிருக்காங்க. இந்த நன்றி தெரிவிப்பு கூட்டத்துல உங்களோட இணைஞ்சதுல நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்றும் திமுக, எப்போதும் திமுக, திமுக தான் உங்களோட உற்றத்தோழன். உங்க கஷ்ட காலத்திலும் இருக்கிற சந்தோஷ காலத்திலும் சரி, உங்களுக்கு உரிமை தொகையா இருக்கட்டும் சரி, உங்களோட நம்மளோட இலவச பேருந்து பயணம், விடியல் பயணமா இருந்தாலும் சரி, காலை சிற்றுண்டு திட்டமாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு எப்பொழுதும் உதவிக்கரங்கள் நீட்டும் கழகம் நம் கழகம். அந்த கழகம் எப்பொழுதும் உங்கள் உறுதுணையாக இருக்கும். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் ஆதரவு கரம் நீட்டி தமிழ்நாட்டை முன்னேற்றிய பாதையில செலுத்தும்படி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.